என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் சுமார் 80 லட்சம் மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சி 42வது வார்டு பகுதி செவிலிமேடு மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் CSR நிதியின் கீழ் 30 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறை கட்டிடத்தை பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். மேலும் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் 33வது வார்டு விளக்கடை கோவில் தெருவில் MLACDS நிதியின் கீழ் 13,50,000 மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய அங்கன்வாடி மையத்தையும் மேலும் புதிய நியாய விலைக்கடை கட்டிடத்தையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் இந்த கூட்டத்தில் வழங்கப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.